ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபேஷ்ட ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருஜியுடைய ஆசீர்வாதங்கள். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், எந்தெந்த ஸ்தானத்தில் எந்தெந்த ஸ்தானத்தை பார்த்து ராகு கேதுவுடைய பலன்கள் இருக்கும். அப்பிரதட்சண பிரியாயை நமஹா அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்புறமாக சுற்றி வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுங்கிறது சாயா கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு இருபது மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். யாரு? ராகு பகவான். அடுத்ததாக கேது பகவான் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்திரை பதிமூணு இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு இருபது மணிக்கு உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கன்னி ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசிக்கு கேது பகவான் பிரவேசிக்கிறார். சரி, இதுதான் வந்து இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது. கும்பராசியில் ராகுவும் அதே போல் கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கும் இந்த ராகு கேது பயிற்சியானது வரார். சரி, இந்த ராகு கேது பயிற்சியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு பகவான் எப்படி இருப்பார்னு கேட்டிங்கன்னா மனிதனுடைய தலையும் அதற்கு அதுக்கு அடுத்த பாகத்துக்கு கீழெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு. அதே போல் கேது கிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு தலையாக இருக்கும், மனித உடலாக இருக்கும். நீங்கள் போய் எப்பயாவது நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுவாமியை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் வந்து உண்மையாக கரெக்டாக சில பழைய காலத்து கோவில்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு என்ன பண்ணுவார்னு எதிர்மறையாக செயல்படக்கூடியவர் ராகு. ஆசையை அதிகமாக்கி தேவையில்லாத கெட்ட பெருமான அவமானங்கள் நல்ல சில விஷயங்கள்லாம் வந்து ராகு எதிர்மறையாகவே செயல்படுவார். அதை தடுப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஒரு ஒரு பெரிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு அப்படிங்கும்போது அதோடைய தசாவில் பிறந்தவர்கள்லாம் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சுவா சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ராகுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும். அதே போல் இந்த கேது ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கேது தசை ஏழு வருஷத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த ராகுவும் கேதுவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. இந்த ராகு கேது தோன்றியதற்கு ஒரு கதையே இருக்குது. திருப்பாற்கடலில் கடையும் பொழுதுலேருந்து அது இந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சோன்னா பெரிய கதை. ஏ எப்படி இந்த ராகு கேது உருவானார்கள், எப்படி அந்த நஞ்சை சாப்பிட்டு எப்படி அது இதாச்சு அப்படிங்கிற வரைக்கும் இது ஒரு பெரிய கதையே இருக்குது இந்த ராகு கேதுக்குன்னே. இந்த சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்மறையாக சுற்றி வரவங்க. கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அர்ச்சனையிலே சித்திரவர்ணாயனம, சித்திர புஷ்பாயனம, சித்திரகந்தானுலேபனாயனம, சித்திர சத்திர ஜதபாதிகா சேவிதாய நமஹ. அவர் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை தரக்கூடியவர். கேது வந்து விருச்சகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேது பகவானுடைய விஷயம். அதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது மிக மிக அந்தந்த ஸ்தானத்துக்கு வரும்போது என்னென்ன பலன் கொடுக்குறார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மேஷம் முதல் மீன ராசி வரை பலன்களை எல்லாமே நம்ம பார்ப்போம். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து சிறிய கட்டணத்தோடு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தெரியும், அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி சிறிய கட்டணத்தோடு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையில் பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு rahu kethu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கு? அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. சரி, ஏற்கனவே கும்பராசி எந்த அளவுக்கு அலைச்சல், திருச்சல், பிரச்சனை அனுபவிக்காத சங்கடங்களே கிடையாது. மனைவி பிரிஞ்சு போனதிலிருந்து, கோர்ட்டு கேஸிலிருந்து, சொத்து விவகாரத்திலிருந்து, தொழில் நஷ்டத்திலிருந்து, ஏமாந்ததிலிருந்து பல விஷயத்தில் அடி வாங்கியாச்சு. யாரு? கும்பராசி. உண்டா இல்லையா? நான் சொல்லலை, இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். சரி, அப்போ இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது உங்கள் ஜென்மராசிக்கு ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் வரார். சரி, இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கும்போது ஜென்மராசியில் வரும்பொழுது இனிமேல் தான் இன்னும் நீங்கள் நிதானமாக தான் இருக்கணும். உங்களுக்கு காலச்சக்கர திசைன்னு சொல்லுவாங்க. காலச்சக்கர திசை அப்படிங்கிறது மேலே வருதா கீழே வரும், கீழே வர்றது மேலே போகும், மேலே வர்றது கீழே வரும். காலச்சக்கர திசைன்னு சொல்லுவாங்க. மாறி மாறி இருக்கும். ஸோ கவனத்தோட நிதானத்தோடு இருங்க. தொழில் வழி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் பண்ணலாம். மனைவி பேரில் ஒரு தொழில் ஆரம்பித்து செய்யலாம், தப்பு கிடையாது, செஞ்சால் நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில சில தன்னம்பிக்கையும் வைராக்கியமும் கூடி வரும். சில நேரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் சில நிறைய நல்ல விஷயங்களும் தேடி வரும், வராமல் இருக்காது. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொடுத்த வாக்கை காப்பாற்றி ஓரளவுக்கு நிறைய நல்ல விஷயத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் கொண்டு வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து வில்லங்கம் அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. திருமண யோகம் அப்படிங்கிறது சில பேருக்கு கூடி வரும். மனைவி பெயரில் இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். மனைவி பெயரில் இப்போ ஒரு இடம் வாங்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொன்னால் கூடி வரும். விரய செலவுகள் அதிகமாக உண்டு. தேவையில்லாத விஷயத்துக்கு நிறைய காசு பணம் செலவாகும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ந நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்த நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் கூடி வரும். தொழில் கொஞ்சம் விருத்தி பண்ணலாம். ஓரளவுக்கு சில சில நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரும். சில சில நல்ல விஷயங்கள் நடக்கும். வாகனம், புதிய வாகன சேர்க்கை, நிறைய நல்ல நல்ல விஷயங்களும் தேடி வரும். சில அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். கும்பராசி பொறுத்தளவுக்கு என்னென்ன வாய் தான் பிரச்சனை உங்களுக்கு. அது கொஞ்சம் நீங்கள் பார்த்து எப்படி இருந்துக்கணுமோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஏன்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, எப்போதுமே கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் இருக்கும். ஏதோ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. இவங்க கொஞ்சம் சரியாக இல்லைன்னா பிரச்சனைகள் தேடி வரும். அதுதான். ஆனால் அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் எப்போதும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் தான் அவங்க. அவங்களுக்கு பிரச்சனை தீரும்லாம் சொல்ல முடியாது. தீரும், திரும்ப வரும், திரும்ப மத்தளத்துக்கு ரெண்டு பக்கெட்டு அடின்னு சொன்னால் இவங்களுக்கு நாலு பக்கெட்டுமே அடி தான். தான் தான் கஷ்டப்படுறோன்றது தனக்கே தெரியும். இருந்தாலுமே வேணும்னு சில விஷயங்களை பண்ணுவாங்க. எல்லாம் சமாளிச்சுக்கலாம், எல்லாம் பார்த்துக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம். வாய் தான் சில நேரத்தில் பிரச்சனைங்க தான். இந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேருக்கு எதிர்பார்த்திருந்து காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு நல்ல தகவல்கள், நல்ல விஷயங்கள். சில பேருக்கு நான் வேலை விஷயமா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஸோ நான் சில விஷயங்கள்லாம் எதிர்பார்த்து சில பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேர் வண்டி கார் வாங்குவாங்க. சில பேர் சில சில பேருக்கு நல்ல நல்ல சில விஷயங்கள்லாம் கூடி வரும். இருந்தாலும் கொஞ்சம் அக்கம் பக்கம் கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதே போல் வந்து தென்காளஹஸ்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தேனி பக்கத்தில் உத்தமபாளையம்னு இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தென்காளஹஸ்தீஸ்வரர்னு இருக்குது. அந்த கோவிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுவாமிமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவலஞ்சுழி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருவலஞ்சுழி போயிட்டு வாங்க. பட்டீஸ்வரம் துர்க்கை வழிபாடு நிறையா பண்ணுங்க. விநாயகருக்கு அருகம்புல் சாத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்கள் நேரம் கிடைக்கும் போது பிராமண போஜனம் என்று சொல்லக்கூடிய பிரம்மச்சாரிக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுங்க. ஸோ அந்த மாதிரி அன்னதானம் கொடுங்க. அதெல்லாம் செஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக அமையும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பராசி அப்படின்னு சொன்னால் பண விஷயத்தில், ஷேர் மார்க்கெட்டில், வேலை விஷயத்தில், தனியார் உத்தியோகத்தில் பார்த்து நிதானமாக புத்திக்கு என்ன சொல்கிறதோ பார்த்து உங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நமக்கு நேரம் நல்லா இருக்கா, அடுத்த கட்டத்துக்கு போகலாமா வேண்டாமா, என்ன செய்யணும், சில பேர் குருவுடைய ஒரு அறிவுறுத்தலோடு நீங்கள் சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா நல்லா வரும். நீங்களாக ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க, அது என்றைக்குமே பிரச்சனை. அதே போல் தெய்வ வழிபாடில் நிறைய ஈடுபாடு பண்ணுங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே போக முடியாட்டாலும் பரவாயில்ல, சனிக்கிழமை சனிக்கிழமை போய் ஒரு மூணு தீபமாவது மூணு மூணு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. சனிக்கிழமையில் போய் மூணு நெய் தீபம், சனி பகவானுக்கு ஒன்று, ராகுக்கு ஒன்று, கேதுக்கு ஒன்று, ஒரு மூணு தீபம் ஏற்றிட்டு வாங்க. அந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல பலன்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கால பைரவரை விடாமல் வழிபாடு பண்ணுங்க. கால பைரவருக்கு வேப்பெண்ணெயில் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக நிறையா உங்களுக்கு ஆத்மார்த்தமான நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். இப்போவும் சொல்கிறேன், பண விஷயத்தில் கவனமாக இருங்க. சுபம்.